Hello friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நம்ம இன்னைக்கு சிக்கன் ghee roast தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு ½ கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டு சூப்பராக ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, 4 மிளகாய், அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். நான் காட்டுற அளவுக்கு புளி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். இது வந்து சிக்கன் ghee roast, அதனால் கண்டிப்பாக நெய் சேர்த்து பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு மிதமாக வெந்தாலே போதுமானது. எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து முந்திரி பருப்பு நல்லா வறுபடட்டும். வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜாரில் வந்து தண்ணி சேர்த்துட்டு அதை கலந்து உள்ளே சேர்த்து அது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்ததுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருந்த சிக்கனை வந்து எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். எல்லா சிக்கனையும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா எல்லா சிக்கன்லேயும் நல்லா கோட்டார அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருப்பேன். ஆப்ஷனல் தான், கம்ப்ளீட்லி உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துருக்கிற நெய் வந்து தனியாக பிரிஞ்சு சுற்றி வந்து வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கசூரி மேட்டி சேர்த்துருக்குறேன். அப்புறமா கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் கொஞ்சோண்டு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அவ்வளோதான், சூப்பரான என்னோடய ஸ்டைலில் சிக்கன் ghee roast வந்து ரெடி ஆகிட்டு சுட சுட. மறக்காமல் இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.